லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் இப்ராஹிம். இன்றைக்கு மிக முக்கியமாக கிண்டியில இருந்த ரேஸ் கோர்ஸ், குதிரை பந்தயத்திற்காக உருவாக்கப்பட்ட, பிரிட்டிஷ் காலத்துல உருவாக்கப்பட்ட நூத்தி அறுபது ஏக்கர் நிலத்தை வந்து அரசாங்கம் கையகப்படுத்தியுள்ளது. அதை எதிர்த்து கிண்டி ரேஸ் கோர்ஸின் சார்பாக தொடரப்பட்ட வழக்கை ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக, தமிழகத்தினுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இன்றைக்கு ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் திரு வில்சன் அவர்கள். The most awaited senior counsel Mister Wilson. என்றைக்குமே வந்து திமுகவிற்காக போராடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு கேஸையும் வின் பண்ணி கொடுக்கிற மிஸ்டர் வின்சன் அப்படின்னு கலைஞரால் செல்லமாக பாராட்டப்பட்ட திரு வில்சன் அவர்களினுடைய இந்த வெற்றி தமிழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான ஒரு இயற்கை சூழலை விரும்பக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஒரு விதமான ஒரு வெற்றி களிப்பை கொடுத்திருக்கிறது. இதை பத்தின ஒரு டீட்டெயில்டான வீடியோ இப்போ பார்க்க இருக்கிறோம். கிண்டி ரேஸ் கோர்ஸ் இது மிக முக்கியமாக குதிரை பந்தயங்கள் நடக்கிறதுக்காக அன்றைக்கு பிரிட்டிஷார் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நூத்தி அறுபது ஏக்கர் உள்ள மைதானம். இந்த மைதானத்துல நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்திருப்போம். மிக முக்கியமாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி வெளியான திருவிளையாடல் ஆரம்பத்துல திரு தனுஷ் அவர்களும் திரு பிரகாஷ் ராஜ் அவர்களும் நடைபெற ஒரு பாட்டு வந்து அங்கதான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல உலகத்தரம் வாய்ந்த ஒரு குதிரை பந்தயங்களை மேல்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த குதிரை பந்தயங்கள்ல ரொம்ப ஆர்வமாக விளையாடுறதுக்குரிய அந்த முகாந்திரமாக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த மைதானம். அப்போ அந்த மைதானத்துக்கு இன்றைக்கு தேவை இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கு சென்னை வந்து அன்றைக்கு பிரிட்டிஷார்கள் இருந்த சமயத்துல ஒட்டுமொத்தமாக அது வந்து ரொம்ப சுருகுன பகுதி அப்படிங்கிற போர்வையில அது வந்து அவுட்டர் கிண்டியில வந்து அந்த ஏரியா அவுட்டருங்கிற ஏரியா. அப்போ அந்த அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஏரியால அப்பேற்பட்ட ஒரு இடத்தை வந்து கேளிக்கைக்காக பிரிட்டிஷர்கள் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த ரேஸ் கோர்ஸ் இருக்கிற இடம் சென்னையினுடைய ரொம்ப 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 மிக முக்கியமான இடம். கிண்டி ஆளுநரினுடைய மாளிகையும் அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸும் வேளச்சேரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸை சுத்தி பல்வேறு ஏரிகள் உருவாயிருக்குது. பல முக்கியமான ஏரிகள், வேளச்சேரியினுடைய மிக முக்கியமான ஏரி அது வழியாக தான் கிராஸ் பண்ணி போகணும். அப்போ இந்த இடத்துல நடைபெறக்கூடிய ஒரு இந்த ரேஸ் கோர்ஸ் இன்றைக்கு காலத்துக்கு முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுற இல்லையா, அந்த கேள்வியினுடைய இன்றைக்கு நீட்சியை தான் தமிழக அரசாங்கம் இதற்கு எதிராக வலுவான ஆதாரங்களை முன்வைத்து அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸினுடைய குத்தகை வந்து காலம் முடியுது. அந்த அசோசியேஷனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குத்தகை காலம் முடிந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு அதை இன்னும் நாங்கள் நடத்தணும். ஏன்னா இது மிக முக்கியமாக அந்த ரேஸ் கோர்ஸினோட அசோசியேஷன் தலைவராக பல ஆண்டு காலமாக இருந்தவர் எம்ஏஎம் அவர்கள். எம்ஏஎம்னா நம்ம இந்த செட்டிநாடு குழுமத்தினுடைய தலைவர். காலம் சென்ற எம்ஏஎம் அவர்கள் மிக முக்கியமாக குதிரை மேல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அதே மாதிரி அந்த குதிரை பந்தயத்தை தொடர்ச்சியாக பல்வேறு ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய ஒரு வல்லமையை அவர்கள் பல ஆண்டுகளாக பல்வேறு இன்டர்நேஷனல்ல இருக்கக்கூடிய பல பேரை கொண்டு வந்து நடத்தி காட்டியவர் திரு எம் ஏஎம் அவர்கள். இன்றைக்கு அவர் காலம் சென்றதுக்கு அப்புறம் இன்னமும் அந்த அசோசியேஷனுடைய குத்தகை முடிந்ததுக்கு அப்புறமும் இன்னும் எங்களுக்கு அந்த இதை நீங்க கொடுக்கணும், அந்த இடத்த வந்து நூத்தி அறுபது ஏக்கரையும் நாங்கள் எங்கள் கட்டுப்பாடுல வச்சிருப்போங்கிறது இந்த ரேஸ்கோர்ஸோடைய அசோசியேஷன்ல இருக்கக்கூடியவர்களுடைய வாதமா இருக்குது. ஆனால் தமிழக அரசாங்கத்தினுடைய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுக்கப்பட்ட வாதம் ஹைகோர்ட்ல என்ன சப்மிட் பண்ணிருக்காங்கன்னா, இந்த குத்தகை முடிந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அங்க பப்ளிக் ஒர்க்ஸுக்காக எடுக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒட்டுமொத்தமான இயற்கை தாண்டி பொதுமக்களுக்கு அங்க மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு எக்கோ பார்க்கை உருவாக்க வேண்டியிருக்குது. அந்த எக்கோ பார்க்கனுடைய இன்றைக்கு தேவை வந்து அங்க வேளச்சேரியில மிகப்பெரிய வெள்ள சமயங்கள்ல, மழை சமயங்கள்ல மிகப்பெரிய வெள்ளங்கள் அங்க தேங்கி நிற்கிறது, தண்ணிகள் தேங்கி நிற்கிறது. எவ்வளவுதான் கால்வாய்களை உருவாக்கினா கூட அங்க வெள்ள நீர் வடிகாலுக்கான ஒரு போதிய கட்டமைப்புகளும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் விரிவாக்கம் பண்ண வேண்டியது இன்றைக்கு காலத்தினுடைய தேவைகளாக இருக்குது. அது போக இன்றைக்கு ஏர் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு மாசுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவ்வளவு பெரிய ஒரு ஹார்ட்ல, சென்னையினுடைய மைய பகுதியில இருதயம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு கேளிக்கைக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு தனியாருக்கு கொடுக்கப்பட்ட இந்த இடம் குத்தகைக்கு அப்புறம் தமிழக அரசாங்கத்திடம் இருப்பது மட்டும்தான் அறம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறத முன்வைத்து திரு வில்சன் அவர்கள் இன்றைக்கு போராடி இந்த அறிவிக்கையை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல வாதமாக வைத்தார். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் இன்றைக்கு காலத்தினுடைய தேவை வந்து இருக்கிறதுனால இந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ்க்காக கொடுக்கப்பட்ட அந்த குத்தகையை ஸ்டேட்டஸ் கோவை முன்னாள் நீதிபதி வந்து முன்னாடி இருந்த ஒரு நீதிபதி ஸ்டேட்டஸ் கோ அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறத தீர்ப்பை வந்து இன்றைக்கு மாற்றியமைத்து அதர் உள்ளார தமிழக அரசினுடைய பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மராமத்து வேலைகளை பண்ணலாம். அதே மாதிரி குளங்கள், நாலு குளங்களை அதில் கட்டமைக்க நிரூபிக்க இருக்கிறாங்க தமிழக அரசாங்கம். அதையும் மேற்கொள்றதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதே மாதிரி கிண்டி ரேஸ்கோர்ஸினுடைய அந்த அசோசியேஷன்ல இருந்த பழைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இதற்கு எந்த விதமான இடைஞ்சல்களையும் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கிளியர் கட் மேண்டேட்டையும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நூத்தி அறுபது ஏக்கர்லையும் தமிழக மக்களுக்கும் சென்னை வாசிகளுக்கும் தேவையான இந்த எக்கோ பார்க்கையும் நான்கு விதமான குளங்களையும் கட்டி அமைத்து தண்ணீர்கள் அதிகப்படியாக ஃப்ளோ ஆகக்கூடிய அந்த வேளச்சேரி ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணிகளையும் பொதுவாக அந்த ஏரியாவில் குழுமி இருக்கக்கூடிய தண்ணிகளையும் சதுப்பு நிலமாக எப்படி அந்த ஈரப்பதத்தை ஒதிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்குமோ அது போல அங்க மிக முக்கியமாக இந்த பாண்டை உருவாக்கக்கூடிய வேலைகளை தமிழக அரசு செய்யலாம் அப்படிங்கிறத தீர்ப்பாக கொடுத்திருக்குது சென்னையினுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அத்தாரிட்டி. ஸோ இதை கையகப்படுத்தி கொடுத்த திரு வில்சன் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களும் கடமைப்பட்டிருக்கிறதாக பொதுமக்கள் இன்றைக்கு சோசியல் மீடியால தெல்ல தெளிவாக அவர்களுக்கான பாராட்டுகளை தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஸோ தொடர்ச்சியாக தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த விதமான ஒரு இடைஞ்சல்கள் வந்தாலும் திரு வில்சன் அவர்கள் எடுக்கக்கூடிய, அப்பியர் ஆகக்கூடிய எல்லா கேஸ்லையுமே வெற்றியை பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத திரும்பி மீண்டும் ஒரு முறை திரு வின்சன் அவர்கள், கலைஞரால் பாராட்டப்பெற்ற திரு வின்சன் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு வீடியோல உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து. நன்றி, வணக்கம்.